Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக வெறும் 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சட்னி ரெசிபி தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒன்று மட்டும் செஞ்சிங்கன்னா போதும், இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட கூட அருமையாக இருக்குங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணீரில் ஊற வச்சுருக்கேன். அப்படியே ஊறட்டும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாயை கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. ஆனால் இந்த சட்னிக்கு கொஞ்சம் காரம் துக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மிளகாய் ஒரு 7 மிளகாய் சேர்த்துட்டு இதோட உரிச்ச பூண்டு ஒரு 10 பூண்டு பல், ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மையமும் அரைச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இதோட தோல் உரித்த சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 வெங்காயம் சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் கூட 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் சுவை கூடுதலாக இருக்கும். கூடவே ஊற வச்ச புளியை தண்ணியிலேருந்து வடிகட்டி சேர்த்துக்கங்க. அந்த தண்ணியை சேர்க்க வேண்டியதில்லை, புளியை மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம். நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து திரும்பவும் தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக தான் இருக்கணும். வெங்காயத்தில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஆந்திரா ஸ்டைல் நல்ல காரசாரமான மிளகாய் சட்னி ரெடியாக எடுத்து இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதோட கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே நம்ம தோசையோட, இட்லியோட, சாதத்தோட கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையில்லைங்க. வதக்காமல் அடுப்பே பற்ற வைக்காமல் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த காரசாரமான சட்னி ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் தோசையில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா 10 தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. இட்லியும் கணக்கில்லாமல் சாப்பிடுவீங்க. சூடான சாதத்தோட ஒரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அட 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 அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செஞ்சு அலுத்து போச்சுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்று மட்டும் செய்தாலே போதுங்க. காலை டிஃபன், மதிய லஞ்ச், நைட்டு டின்னருக்கும் இதையே வச்சு அசத்தலாம். தினமும் என்ன சட்னி என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பம் இல்லாமல் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.